நான் நகை வணிகம் பண்ணுறேன் சார். தங்கம் வெள்ளி வைரம் வந்து சிறு வணிகர் நான். ஒரு திருக்குறள் சொல்லி ஆரம்பிக்கிறேன். வணிகர் செய்வோர்க்கு வணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். இதனுடைய அர்த்தம் என்னென்ன அப்படின்னா, எனக்கு ஒரு பொருள் வாங்கும்போது நான் எப்படி அதை வந்து நூதனமாக பார்த்து வாங்குவனோ அதே முறையில் என்னுடைய நுகர்வோருக்கு நான் தரமாக கொடுக்கணும் அப்படின்றதான் வணிகரோட நோக்கம். இதுதான் அந்த திருக்குறள் சொல்லுது. அப்போது நான் வந்து ஒரு பொருளை நல்லா தரமாக செஞ்சு என்னுடைய நுகர்வோருக்கு கொடுக்கும் பட்சத்தில் அந்த ஒரு பாயிண்ட் வந்து ஆன்லைனில் அடிபட்டு போகுது சார். அவங்க வந்து யாரும் அந்த நுகர்வோரை பார்க்கறதே கிடையாது அவங்க. இதே இன்ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து அவங்கள ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணுறோம். அதனால எனக்கு செய்கிற மாதிரி அந்த பொருளை என் வீட்டுக்கு நான் எப்படி செய்வனோ அந்த மாதிரி தரமாக அதை செஞ்சு மகிழ்விக்கிறேன் அவங்கள. இது வந்து ஆன்லைனில் கிடைக்கவே கிடைக்காது சார்.
தங்கம், வைரம், வெள்ளி இதெல்லாம் வாங்குறதுல என்னெல்லாம் மக்கள் ஏமாந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆன்லைன்ல, அதை சொல்லுங்க.
ஆன்லைனில் நீங்கள் தங்கம் வெள்ளி வைரம் வாங்கினாலே கண்டிப்பாக ஏமாந்து தான் சார் போவீங்க. ஏன்னா